வருகின்ற பொங்கல் திருநாளை முன்னிட்டு ரெண்டு கோடியே இருபத்தி ரெண்டு லட்சம் அரிசி ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ரூபாய் மூவாயிரம் ரொக்கப்பணமும் ஒரு கிலோ அரிசி ஒரு கிலோ சர்க்கரையுடன் முழு கரும்பும் பொங்கல் தொகுப்பாக வழங்கப்படும் என்ற இனிப்பான செய்தியை தெரிவித்திருக்கிறார் தமிழ்நாடு முதலமைச்சர் திரு mkstalin அவர்கள். இந்த அறிவிப்பை இன்று வெளியிட்டிருக்கிறார். இதன் மூலம் இலங்கை தமிழர் அகதி முகாம்களில் இருக்கக்கூடிய மக்களும் பயன்பெறுவார் என்ற செய்தியையும் கூறியிருக்கிறார். மேலும் பொங்கலுக்கு வழங்கப்பட இருக்கின்ற வேட்டி சேலைகளும் விரைவில் வழங்கப்படும் என்ற செய்தியையும் கூறியிருக்கிறார் தமிழ்நாடு முதலமைச்சர். இதன் மூலமாக மக்கள் மிகுந்த சந்தோஷத்தில் இருக்கிறார்கள். இந்த வருடம் பொங்கலை அவர்கள் சிறப்பாக கொண்டாடி மகிழ்வார்கள். ஏழை எளிய மக்கள் எந்த விதமான கவலையும் இல்லாமல் இந்த வருட பொங்கலை சிறப்பாக கொண்டாடி மகிழ்வதற்கான அறிவிப்பை செய்திருக்கிறார் தமிழ்நாடு முதலமைச்சர். அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா, தமிழக அரசின் புதிய ஓய்வூதிய திட்டத்தை அரசியல் கட்சி தலைவர்கள் வரவேற்றிருக்கிறார்கள். ஒன்றிய அரசின் புதிய ஓய்வூதிய திட்ட நல்ல அம்சங்களை விட தமிழ்நாடு அரசின் புதிய ஓய்வூதிய திட்டத்தில் சிறப்பாக அமைந்திருப்பதாக ஒன்றிய முன்னாள் அமைச்சர் திரு ப சிதம்பரம் தெரிவித்திருக்கிறார். அவரைப் போலவே திரு ராமதாஸ், திரு திருமாவளவன், திரு சண்முகம் உள்ளிட்ட தலைவர்களும் தமிழ்நாடு அரசின் புதிய ஓய்வூதிய திட்டத்திற்கு வரவேற்பு தெரிவித்திருக்கிறார்கள். வெனிசுலா நாட்டின் அதிபரை கைது செய்த அமெரிக்காவின் செயல் என்பது சர்வதேச சட்டத்திற்கு புறம்பானது, கூட்டாட்சிக்கு எதிரானது, மேலும் இது ஒரு போர்க்குற்றத்துக்கு நிகரான செயல் என்று தன்னுடைய கண்டனத்தை தெரிவித்திருக்கிறார் நியூயார்க் நகர மேயர் ஜோரான் மம்தானி. இந்தியாவின் சார்பாக இதுவரை எந்த விதமான கருத்தும் தெரிவிக்கப்படலை அப்படின்னு எதிர்பார்த்த நிலையில் இப்போது புதிதாக கருத்து தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது இந்தியா மிகவும் உன்னிப்பாக கண்காணித்துக் கொண்டிருக்கான் இந்த செயலை. இந்த செயல் வந்து கண்டிக்கப்பட வேண்டியது, கண்டனத்துக்குரியது என்ற நேர நேரடியான ஒரு கண்டனத்தை தெரிவிக்காமல் இந்த செயலை நாங்கள் உன்னிப்பாக கண்காணித்துக் கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு இந்திய ஒன்றிய பிரதமர். அதுக்கப்புறம் சசி தரூர் ஒரு கருத்து சொல்லியிருக்காரு. அதாவது கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியில் இருந்த வங்கதேச வீரர் முஸ்தாபிர் ரஹ்மான் வங்கதேசத்தில் சிறுபான்மை மக்களாக இருக்கக்கூடிய இந்துக்கள் தாக்கப்படுவதாக வரும் செய்திகளை அடுத்து அவர் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியில் நீக்கப்பட வேண்டும் என்று கடுமையான எதிர்ப்பு கிளம்பிய நிலையில் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியிலிருந்து அவர் நீக்கப்பட்டிருக்கிறார் முஸ்தபிர் ரஹ்மான். இதனை கண்டித்து பேசியிருக்கிறார் சசி தரூர். முஸ்தபிர் ரஹ்மானுக்கு பதிலாக இரண்டு இந்து கிரிக்கெட் ஆட்டக்காரர்கள் வங்கதேச சேர்ந்தவர்கள் இருந்தால் அவர்கள் நீக்கியிருப்பீர்களா? தண்டனை கொடுக்க வேண்டும் என்றால் அங்கே நடக்கின்ற செயல்களுக்காக ஒரு தனிநபரை தண்டிப்பதா என்ற கண்டனத்தை தெரிவித்திருக்கிறார் சசி தரூர் எம்பி அவர்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா தமிழ்நாடு அரசு பொறியியல் மற்றும் கலை அறிவியல் மற்றும் பாலிடெக்னிக் மற்றும் சட்டக்கல்லூரி மற்றும் ஐடிஐகளில் படிக்கக்கூடிய பத்து லட்சம் மாணவர்களுக்கு லேப்டாப் வழங்கும் திட்டத்தை நாளை ஜனவரி மாதம் ஐந்தாம் தேதி தொடங்கி வைக்கிறார் தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள். இதன் மூலமாக பத்து லட்சம் மாணவர்கள் லேப்டாப் பெறுவார்கள். இந்த வருஷம் தொடங்கப்பட்டிருக்கிறது. இதன் மூலம் இதன் மூலமாக தொடர்ந்து ஒரு வருடம் வழங்குவதற்கு தமிழ்நாடு அரசு திட்டமிட்டிருக்கிறது.
அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா இன்னைக்கு தமிழ்நாடு வந்திருக்காரு. நயினார் நாகேந்திரன் நடத்திய ஒரு யாத்திரையை இன்னைக்கு கடைசி நாள், இறுதி நாள், அதை முடிச்சு முடிச்சு வைக்கிறதுக்காக வந்திருக்காரு. அந்த கூட்டத்தில் அவர் என்ன பேசியிருக்காருனாக்கா, அதிமுக பாஜக கூட்டணி என்பது இயற்கையான கூட்டணி. அதிமுகவும் பாஜகவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் கூட்டணி வைத்து போட்டியிருந்தால் இருபத்தாறு தொகுதியில் நாங்கள் வெற்றி பெற்றிருப்போம். எதிர்காலத்தில் இந்த கூட்டணியை மிகவும் வலுப்படுத்தி திமுகவை அக ஆட்சியிலிருந்து அகற்றுவோம். வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஏப்ரல் மாதத்தில் என்டிஏ கூட்டணி தமிழ்நாட்டில் ஆட்சி அமைக்கும் அப்படின்னு ஒரு கருத்து சொல்லியிருக்காரு நம்ம அமித்ஷா. ஓகே, என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். இப்படி ஒரு கருத்து சொல்லியிருக்காரு. ஓகே, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் புத்தாண்டை முன்னிட்டு வழிபாடு செய்த நம்ம செல்லூர் ராஜு, விஞ்ஞானி அமைச்சர் என்று போற்றப்பட்ட அதிமுக ஆட்சி விஞ்ஞானி அமைச்சராக போற்றப்பட்ட திரு செல்லூர் ராஜு அவர்கள் சாமி கும்பிட்டு வந்து வெளில வந்து மக்கள் பத்திரிகையாளர் சந்தித்து பேசும்போது ஒரு கருத்து சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருனாக்கா, மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே மீண்டும் முதலமைச்சராக வர வேண்டும் என்று மீனாட்சி மீனாட்சி அம்மனை தரிசித்தேன், வேண்டிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு நல்லா இருக்கணும், அதுக்காக அவரே முதலமைச்சர் அவர் சொல்லியிருக்காரு. அவர் எடப்பாடியை மீன் பண்ணி சொன்னாரா என்னன்னு தெரியல. திண்டுக்கல் சீனிவாசன் தான் இப்படி சம்மந்தம் இல்லாமல் வளருவார். ஆனால் இவர் செல்லூர் ராஜு தெளிவாக பேசக்கூடிய மனிதர் தான். அதனால அவர் எடப்பாடின்னு சொல்கிறதுக்கு பதிலாக மாண்புமிகு முதலமைச்சர் சொல்லிட்டாரா என்னன்னு தெரியல. ஆனால் அவர் க்ளீனாக சொல்லியிருக்கார், மாண்புமிகு முதலமைச்சர் மீண்டும் முதலமைச்சராக வர வேண்டும் என்று மீனாட்சி அம்மனிடம் வேண்டிக் கொண்டேன், ஏனென்றால் தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கு காப்பாற்றப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி அந்த வீடியோ முடிஞ்சது. இது நடந்திருக்கு. டங்கு ஸ்லிப்பாகி சொன்னாரா இல்லை வேணுக்குன்னு வேண்டி விரும்பி சொன்னாரான்னு தெரியல. அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா தமிழக வெற்றி கழகத்தில் சமீபத்தில் சத்யகுமார்னு ஒரு அட்வொகேட் அந்த கட்சியில் போய் இணைஞ்சார். அவர் யாருனாக்கா இதனால் வரைக்கும் ஒரு ஆகப்பெரிய சங்கியாக, பயங்கரமான சங்கி, அந்த டிபேட்லாம் வந்து பேசுறாருன்னு பார்த்தீங்களா, அப்படி பேசுவார். சங்கீதம்னா தாண்டவம் ஆடும். அவருடைய தோற்றம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அம்பேத்கர் மாதிரி இருப்பார். அம்பேத்கர் சில சிறு வயசுல எப்படி இருந்தாரோ அதே மாதிரி ஒரு தோற்றத்தில் இருப்பார். அதனால அந்த கட்சியில் இணையும் போது நம்ம தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் இருக்கார்ல திரு விஜய் அவர்கள், அவர் சொல்லியிருக்காரு, நீங்கள் அம்பேத்கர் மாதிரி இருக்கீங்க அப்படின்னு சொன்னாராம். அம்பேத்கருடைய கொள்கைக்கு எதிரான ஒரு சனாதனத்தை பின்பற்றி ஆர்எஸ்எஸ் உடைய ஊதுகுழலாக முழு சங்கியாக நேரலைகளில் பேசிக் கொண்டிருந்த டிவி தொலைக்காட்சி வாதங்கள் பேசிக் கொண்டிருந்தோம் அந்த சத்யகுமார். இப்போ சமீப நாட்களாக என்னால் பா காண முடியல அவரை. அவரை பிஜேபி சார்பாக அனுப்பல என்னன்னு தெரியல. அப்படி இருந்தவர் அவரை பற்றி இப்படி ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு நம்ம தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர். என்ன ஒரு அரசியல் அறிவு பார்த்தீங்களா? சே, உண்மையிலே கொள்கை எதிரி பாஜகன்னு சொல்றாரு. ஆனால் அவரை சுற்றி இருக்கவங்களாம் பார்த்தீங்கன்னாக்கா பாஜகவில் ட்ரைனிங் எடுத்து புடம்போட்ட சங்கிகள், அப்படிப்பட்டவங்களாம் அங்கே இருக்காங்க. இந்த நிர்மல்குமார் இருபது வருஷமா பிஜேபி ஐடி விங்கில் ஒர்க் பண்ணவர். அப்புறம் அதிமுக இருந்தார், இப்போ திரும்ப இங்கே வந்து சேர்ந்திருக்கார் தவெகவில். அவர் சங்கிகளுக்கெல்லாம் சங்கி, அப்படிப்பட்ட சங்கி அவர். இப்போ சத்யகுமார் அவரை பார்த்து அம்பேத்கர் மாதிரி ஒரு லுக்கில் இருந்தாருக்காக நீங்கள் அம்பேத்கர் மாதிரி இருக்கீங்க அப்படின்னு சொல்லி அவர் ரொம்ப சந்தோஷப்பட்டார். அவர் அம்பேத்கருடைய கொள்கைக்கு எதிராக பேசியிருந்தார் எவ்வளோ நாள்.